முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை சேனையூரில் கஞ்சி பரிமாறிய நால்வர் கடந்த பன்னிரண்டாம் திகதி கைது செய்யப்பட்டனர். சட்டத்தரணி எம் எம் நஸ்லீம் மூதூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த நகர்த்தல் பத்திரம் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஆலோசகர் சட்டத்தரணி சுகாஸ் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் தடையை நீக்குமாறு கோரி மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜராகியிருந்தனர்.
மற்றைய வழக்கிலே சந்தேக நபர்கள் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்தில் நான் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றியிருக்கின்றது.
இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர்களுடைய அரச இயந்திரம், இராணுவ இயந்திரமும் காவல்துறை இயந்திரமும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே நாங்கள் சர்வதேச சமூகத்திடம் கேட்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே உள்ளக பொறிமுறை மூலமாக ஒருபொழுதும் இன நல்லிணக்கம் ஏற்படாது. ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும்.